ஆடி மாதத்தில் மறந்தும் கூட இந்த செயல்களை யாரும் செய்து விடாதீர்கள். ஆடி மாதம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாகும். இந்த மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்களை நாம் செய்தாலும் சில காரியங்களை நாம் மறந்தும் செய்துவிடக்கூடாது. அந்த வரிசையில் ஆடி மாதத்தில் இந்த சில தவறை மட்டும் யாரும் செய்யாதீர்கள். அதை பற்றி தெரிந்து கொள்ள எங்களின் இந்த Pothunalam வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. ஆடி மாதத்தில் திருமணத்திற்காக பூ வைப்பது, வீட்டுக்கு கிரக பிரவேசம், திருமண ஜாதகம் பார்ப்பது, தனி குடித்தனம் செல்வது, மற்ற சுப காரியங்கள் எதுவும் ஆடி மாதத்தில் செய்ய வேண்டாம். ஆடி மாதத்தில் குழந்தை தாராளமாக பிறக்கலாமா? பிறப்பும் இறப்பும் கடவுளின் படைப்பு. அப்படி பிறந்தால் ஒன்றும் தப்பில்லை. ஆடியில பிறந்த குழந்தை ஆட்டி படைக்கும் என்பது பொய். ஏன் ஆடி மாதத்தில் ஏதும் செய்யக்கூடாது என்றால் காரணம், சிவபெருமானை பிரிந்து தேவி பார்வதி தவம் செய்யும் மாதமாக இருந்தது. அதனால் இந்த மாதம் ஏதும் செய்யக்கூடாது. முடிந்தவரை ஆடி மாதங்களில் வீடு புதிதாய் குடிப்போவது, வாடகை வீடு மாறுவது என்றும் எதுவும் செய்யாதீர்கள். அதேபோல் ஆடி மாதத்தில் புது தொழில்களை தொடங்க வேண்டாம். ஆடி மாதத்தின் முதல் நாள் அன்று கட்டாயம் மின் சாதன பொருள்களை மட்டும் வாங்கிவிடாதீர்கள். அதேபோல் வாகனங்களுக்கு உள்ள பொருள்களையும் இந்த நாளில் வாங்கக்கூடாது. புதிதாக ஊதா மற்றும் கருப்பு நிற உடைகளை வாங்கக்கூடாது. கடனாக பணம் வாங்கி அதில் எந்த ஒரு பொருள்களையும் வாங்கக்கூடாது. வீடுகளுக்கு தொழில் தொடங்கும் பொருள்களை இன்று வாங்கி வரக்கூடாது. அரிசி, உப்பு, பருப்பு போன்ற பொருள்களை வீடுகளுக்கு ஆடி முதல் நாளில் வாங்கக்கூடாது. இது வீட்டில் வறுமையை கொடுக்கும். வயல் சம்பந்தமான என்ன ஒரு பத்திரங்களை வாங்கக்கூடாது. கையெழுத்தும் போடக்கூடாது. அதேபோல் அசைவம் சமைக்கக்கூடாது. எண்ணெய் குளியல் எடுக்கக்கூடாது. புதிதாய் வாங்கும் வாகனங்கள் மற்றும் சொத்துக்களை இந்த நாளில் சென்று பார்க்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் இந்த நாளில் மருத்துவமனைக்கு சென்று செக்கப் செய்யக்கூடாது. பழைய இரும்பு பொருள்களை இந்த நாளில் வெளியில் தூக்கி போடக்கூடாது. குழந்தைகளுக்கு இந்த நாளில் ஜாதகம் பார்க்கக்கூடாது. வீட்டில் காலை மட்டும் மாலை தவறாமல் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். குலதெய்வ வழிபாடுகளை இந்த நாளில் செய்தால் மிகவும் நல்லது உங்கள் வம்சத்திற்கே. இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.